ஹாய், வணக்கம். கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, இன்னைக்கு ஒரு மாபெரும் தலைவர் அப்படி தான் சொல்லணும். என்ன, சில பேருக்கு கூட்டம் கொடுத்து வரும், இவருக்கு கொடுக்காமையே வருது. மக்கள் அலைகடல் அலைகடல் அலைகடலாக வருது. எங்கே? nagapattinam. இதில் என்ன ஒரு பெரிய இடர்பாடுன்னா, அவர் கேட்ட இடங்கள், vijay சார் கேட்ட இடங்கள்லாம் கொடுக்காம ரொம்ப குறுகிய சந்து, குறுகலான இடம், இதை மாதிரி இடத்துல அப்ரூவல் கொடுக்குறாங்க. அடுத்தது அவருக்கு நிறைய கட்டுப்பாடு. அஞ்சு நிமிஷம்தான் பேசணும், பத்து நிமிஷம்தான் பேசணும். ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம். அடுத்தவன் மனதை புண்படுத்தாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. அதனால் இயற்கையாக நிறைய கட்டுப்பாடு. அஞ்சு நிமிஷம்தான் பேசணும், பத்து நிமிஷம்தான் பேசணும், காருக்குள்ளே தான் உட்காரணும், கையை இப்படி தான் காட்டணும், இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சார், நீங்கள் ஒருத்தனை எவ்வளோக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அடக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு அவ்வளோ உயர்வார்னு அர்த்தம். இதுதான் இயற்கையோடைய விதி. யாராலையும் யாரையும் தடுத்து நிறுத்த முடியாது. சதி பண்ணுனா எதுவுமே நடக்காது. நீங்கள் அமு அடக்க அடக்க எந்திரிச்சிட்டே இருப்பாங்க. இதுதான் இயற்கை விதி. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதேமாதிரி போனீங்கன்னா திருச்சிக்கு போய் பேசியிருக்காரு, அங்கே ஸ்பீக்கர் ஒயரை கட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இயற்கையாக நடக்குது, ஸ்பீக்கர் ஒயரு. அடுத்தது இன்னொரு ஏரியா அரியலூர், அரியலூரில் போயிருக்காரு, கரண்ட்டை கட் பண்ணியிருக்காங்க. திருச்சியிலே ஸ்பீக்கர் ஒயர் கட்டு, அரியலூரில் கரண்ட்டே கட்டு. அவர் கேட்குறார், உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தால் கரண்ட்டை கட் பண்ணுவீங்களா? மோடி வந்தால் கரண்ட்டை கட் பண்ணுவீங்களா? நியாயம் தானே. அதானே அவரும் ஒரு தலைவர். தன்னால் வந்து அடக்க முடியாத கூட்டம், தானாக வர்ற கூட்டம், தானாக சேர்ந்த கூட்டம் அவருக்கு. அதனால் நம்மளுடைய கருத்து என்னென்னா, யாரையும் யாராலையும் அடக்கவே முடியாது. இவர் இந்த நேரத்தில் தலைவராக வரணும்னு அவருக்கு தலையில் எழுதியிருந்தால் கண்டிப்பாக வந்துடுவார். நம்மளுடைய சுய புத்தியாலோ சூழ்ச்சியாலேயோ அவங்களே அடக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். கூட்டத்தை பார்த்து சொல்கிறார்ல, சும்மா அதிர்தில்ல அப்படிங்கிறார்ல, அதிர்தில்ல அப்படிங்கிறார்ல. ஆமாம், அவங்கவுங்களுக்கு நேரம் காலம் வந்து வந்துருச்சுன்னா யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது, எந்த சூழ்ச்சியாலையும் வெல்ல முடியாது. புரியுதா? அதனால் இனி வரும் காலங்கள்லையாவது அவர் ஃப்ரீடமாக விடுங்க, vijay சாரை ஃப்ரீடமாக விடுங்க, அவர் பாட்டு பேசட்டும். அவருக்குன்னு ஒரு மக்கள், அவருக்குன்னு ஒரு கூட்டம், அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் எல்லாருமே இருக்காங்க.
பின்னாடி ஜெயிக்கிறது தோக்கிறது என்பது பின்னாடி இறைவன் கையில் இருக்குது. அவரே சொல்லிட்டார், போட்டி D M K T V K, D M K T V K, D M K டிவிகேன்ட்டார். அதான் அவங்கள எதிர்பார்க்குறாங்க. கட்சியில் நீங்கள் வந்து போட்டி போட்டு ஜெயிச்சு பாருங்க, என்னை இதை வந்து இதை மாதிரியெல்லாம் சுயமாக என்னை முடக்காதீங்க அப்படின்னு தான் கேட்குறார் vijay. கண்டிப்பாக அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் யாரும் யாரையும் அடக்காதீங்க, எந்த வேலையும் செய்யாதீங்க. அவர் பாட்டு அவர் என்கிட்ட, நீங்கள் பாட்டு நீங்கள் எங்க. முடிவெடுக்க வேண்டியது ஆண்டவர். கண்டிப்பாக நல்ல முடிவு வரும்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.